இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சியின் இதனும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப ஒரு அழகான ஒரு இவெண்ட் இதில் என்ன சீஃப் கெஸ்டாக யூஷுவலாக நான் வருவேன் பட் அதை தாண்டி என்னை வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் த டோர்னமெண்ட்டாக என்னை வந்து இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நவாப் சாபுக்கும் ஆனந்த்க்கும் ஹோல் டீம் ஆஃப் எஸ்எஸ் பிஎல் டி டெனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ ஃபார் கன்சிடரிங் மை வார்த்தி ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி கிரிக்கெட்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் And uh, I've been a captain in school, college, all that has happened. But when I was playing in school or college, I've seen people who couldn't you know, cross a little boundary. It's a very thin boundary, but due to various reasons, they couldn't cross that boundary and go to the international uh, podium, stadium, whatever we call it. And the boundary, I think, SSPL. கொஞ்சம் எரேசரை வச்சு அழிச்சிருக்கு வாங்க விளையாடலான்னு கூப்பிட்ருக்காங்க அதுதான் எங்களுடைய மந்திரம் தாரக மந்திரமே அதுதான் எஸ்எஸ்பிஎல் டி டென்னுடைய தாரக மந்திரம் வாங்க உண்மையாகவே வாங்க ஏன்னா இது கிரிக்கெட் எங்கே ஆரம்பிச்சதுன்னு வி ஆல் நோ இட் ஸ்டார்டட் இன் த ஸ்ட்ரீட் வி ஆர் கோயிங் பேக் டு த ஸ்ட்ரீட் அண்ட் தட் இஸ் த யூனோ பர்பஸ் ஆஃப் எவ்ரி ஹியூமன் பீங்னு நினைக்கிறேன் டு கோ டு ஆர் ரூட் ஸோ தே ஆர் டூயிங் இட் வித் அன் ஓப்பன் ஹார்ட் ஸோ ஐ வாண்ட் எவ்ரிபடி ஐ ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரிபடி டு பார்ட்டிசிபேட் இன் திஸ் யங்ஸ்டர்ஸ் ப்ளீஸ் டோன்ட் திங்க் இட் இஸ் அ இட் இஸ் அ நார்மல் டோர்னமெண்ட் திஸ் இஸ் கோனு பி அ ட்ரீம் கம் ப்ரூவ் ஃபார் ஆல் ஆஃப் யூ ஏன்னா நான் பார்த்துருக்கேன் அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன் நவாப் ஷாப் பர்டிகுலராக அவர் வந்துட்டு நிறைய பேர் பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க நிறைய நல்லது பண்ண முடியும் ஆனால் அந்த மனசு இருந்தால் தான் அந்த நல்லது பண்ண முடியும் அது அவருக்கு நிறையாவே இருக்குது அந்த மனசுனால் முதல்ல ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இது ஆரம்பிச்சிது அதுக்கப்புறம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிஸ்டர் ஆனந்த் வந்தார் அண்ட் ஆனந்த் இஸ் எவ்ரி திங் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா அவர் அந்த ஸ்ட்ரக்சரை வந்து ரொம்ப அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் எல்லாருக்குமே அண்டு அவருடைய டீம் எல்லோரும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவ்வளோ ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க இந்த லோட் போட்டிருக்காங்க அதுக்குள்ளே எவ்வளோ வேலை இருக்குதுன்னு எங்களுக்கு தான் தெரியும் ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஃப்ரம் ஆர் டீம் ஃப்ரம் தி பாடம் ஆஃப் மை ஹார்ட் அண்ட் இது வந்து ஒரு டோர்னமெண்ட் ப்ரைஸ் மணி எல்லாமே இருந்தாலும் இது ஒரு செலிப்ரேஷனாக தான் நான் பார்க்குறேன் அதுக்கு தான் என்னை கூப்பிட்டாங்க ஸோ ரியலி கிரேட்ஃபுல் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு டோர்னமெண்ட் கடவுளுடைய அருளால் கண்டிப்பாக நல்லா நடக்கணும் அப்படின்றது நான் வேண்டிக்கிறேன் அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை எங்கெங்கேருந்தோ வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் நம்ம சென்னையில் மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் முதல்ல தேங்க் பண்ணிக்கிறேன் ரெண்டு வார்த்தை எனக்கு எனக்கு கன்னடா மலையாளம் புரியுமே தவிர பேசுகிறதுக்கு எனக்கு அவ்வளோவா வராது ஸோ அங்கேருந்து வந்த ஒவ்வொரு மீடியாவுக்கும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் தெலுங்கு மீடியா கொஞ்சம் தெலுங்கு தெரியறதுனால தெலுங்குல பேசலான்னு நான் ஆசைப்படுறேன் சாலா சந்தோஷம் மீரு எக்கடினு வச்சாரோ எந்த தூரம் சா சந்தோஷம் ஒரு டோர்னமெண்ட் எஸ்எஸ் sspl டி டென் எங்கரேஜ் செய்யி அண்ட் டெஃபினெட் மல்லி மல்லி மனம் கழுதம் இந்த விடாவுக்கு வந்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி All the best! இது நம்ம லீக்